ஆரம்பத்தில் வந்து ஒரே ஒரு மாடு, அதாவது ஈரோட்டில் சித்தோடு அப்படிங்கிற ஏரியாவில் செனையாக இருக்கக்கூடிய மாடை வந்து நிற்கக்கூடிய மாடு கறிக்கடையிலேருந்து காப்பாற்றி கொண்டு வந்து ஆரம்பித்த கோசாலை ஒன்று வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு ட்ரஸ்ட் மூலமாக இருபத்தஞ்சு மாடுகளாச்சு. இருபத்தஞ்சு மாடுகள் இன்னைக்கு கிட்டத்தட்ட நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூறு மாடுகள் இருக்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்திருக்கு சார். இவ பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸா. கிறிஸா வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸாவும் கிறிஸா வந்து வெட்டுக்கு போனவ தான். வெட்டுக்கு போனவ இங்கே ரொம்ப இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை மாதிரி மடியில் படுக்க வச்சு கூட பால் கறக்கலாம், அது மாதிரி ஒரு இது. இந்த கோசாலையோட செல்ல பொண்ணு, இவ பேர் கருவாச்சி அப்படின்னு. கடந்த ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கறிக்கடையில் தாயும் மகனையும், மகனும் இங்கே தான் இருக்கிறான். மகனுக்கு வந்து ராம பூனை தோட்டப்பா ராமு, மகன் பேர் வந்து ராமு, தாய் மகனும் இங்கே தான் இருக்காங்க. அதாவது வெட்டுக்கு போன கிரு மாடு இங்கே கொண்டு வந்து அது கண்ணு போட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா பைரோ. நான் வந்து எம்பிஏ வந்து ஈரோட்டில் வந்து வெள்ளாளர் இன்ஜினியரிங்கில் முடித்தேன், அண்ணா யூனிவர்சிட்டி. வரட்டி, அதாவது சாணத்தை எடுத்து வரட்டியாக கன்வெர்ட் பண்ணுறோம், ட்ரை ஃபார்மேட்டு கொண்டு வரோம். ட்ரை ஃபார்மேட்டை எரித்து நாங்கள் விபூதியாக சேல்ஸ் பண்ணி இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி யூரின் சாணம் ரெண்டையும் சேர்ந்து பஞ்சகவியம், கனஜீவாமிர்தம், அக்னி வஸ்திரம் அப்படின்னு இயற்கை விவசாயத்துக்கு விவசாயிகளுக்கு என்னென்ன தேவையோ அந்தந்த ப்ராடக்ட்லாம் வந்து நாங்கள் உற்பத்தி பண்ணி நம்ம வந்து குறைஞ்ச ரேட்டில் வந்து நம்ம அவங்களுக்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். மெயினாக வந்து வெட்டுக்கு போகிற மாடுகளை வந்து நாங்கள் வந்து காப்பாற்றுறது தான் ஒரு நோக்கம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இந்த கோசாலாவை நான் வந்து கடந்த எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தேன். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது டு முந்நூறு மாடுகள் வரைக்கும் நாங்கள் வச்சு பராமரிக்கிற அளவுக்கு இன்றைக்கி கோசாலையில் மாடுகளோட எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கு. வெட்டுக்கு போகிற மாடுகளை வந்து தனி நபர்களுக்கு, கோசாலைக்கு, இயற்கை விவசாயம் பண்ணுற நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் வாங்கி ப்ரொவைட் பண்ணி இது வரைக்கும் கொடுத்துருக்கோம். அதாவது நாங்கள் வந்து எங்களோட ப்ராடக்டை வந்து சோசியல் மீடியாவில் வந்து மார்க்கெட் பண்ணுறோம். ஃபேஸ்புக்கு, Twitter, Instagram, எல்லா மீடியாவிலையும், வாட்ஸ்அப்பு எல்லாத்துலேயும் வந்து மார்க்கெட் பண்ணுறோம். இதை பற்றின, அதாவது இந்த இயற்கையை பற்றின, அதாவது இதோட உண்மையை பற்றின விஷயம் தெரிஞ்ச இன்றைக்கும் பல பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது மூலமாக இன்றைக்கி நல்ல விதமாக பொருட்களை சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார். விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். என்னோட பேர் கார்த்திகேயன் கங்காதரன். என்னோட டேட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு ஈரோடு ஈரோடு. நான் ஈரோட்டிலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் முத்தூர் அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து குழந்தபாளையம், அதாவது கொடுமுடி போகிற வழியில் குழந்தபாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் கடந்த ஏழு எட்டு வருஷமாக வந்து கோசாலை வச்சு நடத்திட்டு இருக்கேன். மெயினாக வந்து வெட்டுக்கு போகிற மாடுகளை வந்து நாங்கள் வந்து காப்பாற்றுறது தான் ஒரு நோக்கம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இந்த கோசாலாவை நான் வந்து கடந்த எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு வருஷத்தில் ஆரம்பத்தில் வந்து ஒரு மாடுகள், ரெண்டு மாடுகள், அப்படி இருபத்தஞ்சு மாடுகள் அப்படின்னு இருந்த கோசாலையில் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது டு முந்நூறு மாடுகள் வரைக்கும் நாங்கள் வச்சு பராமரிக்கிற அளவுக்கு இன்றைக்கி கோசாலையில் மாடுகளோட எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெட்டுக்கு போகிற மாடுகள், அதாவது வளர்த்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு நோ ப்ராஃபிட் நோ லாஸ் அப்படிங்கிற விதத்தில் வெட்டுக்கு போகிற மாடுகளை வந்து தனி நபர்களுக்கு, கோசாலைக்கு, இயற்கை விவசாயம் பண்ணுற நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் வாங்கி ப்ரொவைட் பண்ணி இது வரைக்கும் கொடுத்துருக்கோம். கடந்த எட்டு வருஷமாக சஸ்டைனபிளாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி வரைக்கும் ஒரு முந்நூறு மாடுகள் நம்ம கோசாலையில் வந்து இப்போ வரைக்கும் முந்நூறு மாடுகள் பக்கம் வச்சு பராமரிச்சுட்டு இருக்கிறோம். எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக காங்கயம், திருச்செங்கோடு, பர்கூர், தஞ்சாவூர் குட்டை, உமலாஞ்சேரி, காங்கிரஜு, கிர்ரு, சாகிவால், ஓங்கோல் அப்படின்னு ஒரு ஒம்பது வகையான நாட்டு மாடுகளை வச்சு பராமரிச்சுட்டு இருக்கோம் நம்ம கோசாலையில். இதோட சாணத்திலிருந்து வரட்டி வரட்டி அதாவது சாணத்தை எடுத்து வரட்டியாக கன்வெர்ட் பண்ணுறோம். ட்ரை ஃபார்மேட்டு கொண்டு வரோம். ட்ரை ஃபார்மேட்டை எரித்து நாங்கள் விபூதியாக சேல்ஸ் பண்ணி இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி யூரின் சாணம் ரெண்டையும் சேர்ந்து பஞ்சகவியம், கனஜீவாமிர்தம், அக்னி வஸ்திரம் அப்படின்னு இயற்கை விவசாயத்துக்கு விவசாயிகளுக்கு என்னென்ன தேவையோ அந்தந்த ப்ராடக்ட்லாம் வந்து நாங்கள் உற்பத்தி பண்ணி நம்ம வந்து குறைஞ்ச ரேட்டில் வந்து நம்ம அவங்களுக்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது மாதிரி நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறனால எட்டு வருஷமாக எங்களுக்கு அந்த ஒரு எந்த ஒரு சஸ்டைனபிள், அதாவது எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாத கோசாலா வந்து பெரியவாளோட ஆசீர்வாதத்தில் நல்ல விதமாக ரன் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரியவாளோட டிவோட்டிஸ் வந்து அவங்களால முடிஞ்ச அமௌண்ட்டை கொடுத்தும் நம்ம கோசாலையை வந்து ரன் பண்ணுறதுக்கு உதவி புரிஞ்சிட்டு இருக்கு.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க சார்?
நான் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது எம்பிஏ, அதாவது எம்பிஏ வந்து ஈரோட்டில் வந்து வெள்ளாளர் இன்ஜினியரிங்கில் முடித்தேன், அண்ணா யூனிவர்சிட்டி.
எப்படி இதில் உங்களுக்கு ஆர்வம் வந்தது சார்?
இது ஃப்ரீயாக இருக்கிற நேரம் இந்த யூடியூப்பில் பார்த்துட்டு இருந்தேன் நான். இந்த மாடுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்க, அதாவது யூடியூப்பில் பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு இருக்கும்போது இதுகளையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரண கொடூரமான முறையில் அடிச்சு கொள்கிற விஷயங்களை பார்த்தேன் நான். ரண கொடூரமான முறையில் வந்து ஒரு லாரியில் அளவுக்கு அதிகமான பாரத்தை ஏற்றிட்டு இங்கிருந்து அங்கே போகிறத பார்த்தேன் நான். இதையெல்லாம் பார்த்ததையும் என்னோட மனசு வந்து ஒரு மாதிரி வந்து ஸ்தம்பிச்சதுன்னு, இப்படியா, அதாவது வந்து நாக்கினோட ருசிக்காக வாயிலா ஜீவனுங்களை இப்படியே வந்து தண்டனை இப்படியே கொடுமைப்படுத்துறது அப்படிங்கிற விஷயத்துல பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த யூடியூப்லேயே சர்ச் பண்ணேன் நான். அப்போ வந்து கோசாலை அப்படிங்கிற விஷயம் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன் நான். அந்த கோசாலை இருக்கிற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு எங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பின்தங்கிய கோசாலைக்கு என்னோட நண்பர்களை அழைச்சிட்டு போய் என்னோட நண்பர்களால் முடிஞ்ச உடல் உழைப்பை வந்து அங்கே கொட்டணும். அந்த கோசாலைக்கு உடல் உழைப்பை கொட்டணும். உடல் உழைப்பு கொட்டினது மூலம் கொட்டினதுக்கு அப் கொட்டி ஒரு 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 ஃபங்க்ஷனை வச்சு நடத்தின ஒரு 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 விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோசாலா தனியாக வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. தனியாக கோசாலை வச்சு நடத்திட்டோம்
ஓகே சார். ஆரம்பத்தில் எப்படி இருந்தது, இப்போ எப்படி சார் இருக்குது?
சார். ஆரம்பத்தில் ரொம்ப டஃப்பு சார். அதாவது அடுத்தவங்க கொடுத்து கோசாலா நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப டஃப்புங்க சார். இதில் வந்து ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குது கொடுப்பாங்க, நாளைக்கு அவங்களோட குடும்ப சூழ்நிலை கொடுக்க மாட்டாங்க. அதாவது செல்ஃப், அதாவது நான் வந்து ஆரம்பிக்க ஆரம்பிக்கும் போது நான் என்ன ஒரு முயற்சியில் நான் ஆரம்பித்தேன் அப்படின்னா செல்ஃப் டிஃபென்ஸ், அதாவது அதோட சாணத்தில் அதோட மூத்திரத்தில் வருமானத்தை, அதாவது விபூதி, வரட்டி, பஞ்சகவியம் இதெல்லாம் செஞ்சு அதுக்குண்டான வருமானத்தை அதுலேயே தேடிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் இருந்தேன். ஆரம்பத்தில் ரொம்ப ரொம்ப டஃப்புங்க சார். ஏன்னா நாங்கள் ஆரம்பிக்கிற காலகட்டத்தில் வந்து செயற்கை பொருள்களுக்கு அதிகமான மகசூல் இருந்தது. இந்த இயற்கைக்கு வந்து ரொம்ப வந்து பின்தங்கிய அளவில் தான் இருந்தது. இப்போ விபூதியே எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த விபூதி இந்த மாட்டோட சாணத்தில் செய்கிற விபூதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது உம்மிச்சாம்பல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் செயற்கையாக செய்கிற விபூதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப திரு அதாவது முகத்துக்கு அடிக்கிற பவுடர் மாதிரி பளபளன்னு இருக்கும். ஸோ இதெல்லாம் மார்க்கெட்டுக்கு கொண்டு வரது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டவங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணது மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போயிட்டு இருந்தாங்க சார். கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போனோம். அப்புறம் இன்னைக்கு இதை பற்றின சூழ்நிலை, அதாவது நாங்கள் வந்து எங்களோட ப்ராடக்டை வந்து சோசியல் மீடியாவில் வந்து மார்க்கெட் பண்ணுறோம். ஃபேஸ்புக்கு, Twitter, Instagram, எல்லா மீடியாவிலையும், வாட்ஸ்அப்பு எல்லாத்துலேயும் வந்து மார்க்கெட் பண்ணுறோம். இதை பற்றின, அதாவது இந்த இயற்கையை பற்றின, அதாவது இதோட உண்மையை பற்றின விஷயம் தெரிஞ்ச இன்றைக்கும் பல பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது மூலமாக இன்றைக்கி நல்ல விதமாக பொருட்களை சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார். ஆரம்பத்தில் பொருள் விற்பனையாகிறது கம்மியாக இருந்தது. இன்றைக்கி பொருளோட விற்பனை வந்து கொஞ்சம் வந்து எங்களை கோசாலா மெயின்டைன் பண்ணுறக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு சார்.
நீங்கள் ஆரம்பத்தில் எத்தனை மாட்டில் ஸ்டார்ட் பண்ணீங்க, இன்றைக்கி எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
சார் ஆரம்பத்தில் வந்து ஒரே ஒரு மாடு, அதாவது ஈரோட்டில் சித்தோடு அப்படிங்கிற ஏரியாவில் செனையாக இருக்கக்கூடிய மாடை வந்து நிற்கக்கூடிய மாடு கறிக்கடையிலேருந்து காப்பாற்றி கொண்டு வந்து ஆரம்பித்த கோசாலை ஒன்று வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு ட்ரஸ்ட் மூலமாக இருபத்தஞ்சு மாடுகளாச்சு. இருபத்தஞ்சு மாடுகள் இன்னைக்கு கிட்டத்தட்ட நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூறு மாடுகள் இருக்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்திருக்கு சார்.
இந்த மாடு வெறும் சாணத்தை வச்சு அந்த விரட்டு விபூதி அது மட்டும் தான் பண்ணுறீங்களா, இல்லை பால் கறக்குறீங்களா?
சார் அதாவது நம்ம வெட்டுக்கு போகிற மாடு அப்படிங்கிறதுனால அதே மாதிரி நம்ம தேசி கோசு நம்ம நாட்டு மாடுகள், அதாவது வெட்டுக்கு போகிற மாடுகள் நம்ம நாட்டு மாடுகள் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டில் பெரும்பாலான அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்திய ரக மாட்டில் பால் அதிகமாக இருக்காது. அது இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மாட்டில் இப்போ இந்த காங்கேய மாடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு லிட்டர் ஒரு லிட்டருக்கு தான் பால் வரும். ஒரு குடும்பத்துக்கு சராசரியாக இருக்கக்கூடிய அளவு தான் பால் இருக்கும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பால் எதுவும் எடுக்கிறது இல்லை சார். சாணம், மூத்திரம் இதை எடுத்து மட்டும் நாங்கள் ப்ராடக்ட் செஞ்சுட்டு இருக்கோம் சார்.
ஓகே சார். இது மாடுக்கு தீவனம் என்ன மாதிரி தீவனம் கொடுக்குறீங்க சார்?
சார் நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நாலு டு நாலரைக்கு எந்திரிச்சிருவோம் சார். எந்திரிச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏரியாவில் குரங்காடு, அதாவது குரங்காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொழுக்கட்டை புல் அதிகமாக இருக்குது. இருக்கக்கூடிய முந்நூறு மாடுகள் இரநூத்தம்பது மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட் செப்பரேட்டாக இங்கே பதினஞ்சு பேர் இருக்காங்க சார். ஒரு ஏழு எட்டு ஃபேமிலி இருக்காங்க. பசங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு பதினஞ்சு மாடு அப்படிங்கிற விதத்தில் பிரிச்சுங்க சார். முந்நூறு மாட்டையும் இங்கே இருக்கக்கூடிய குரங்காட்டில் காட்டுக்கு, அதாவது ஒரே ஒரே இடமா காடு இல்லை சார், பாதி பாதியாக இருக்குது. காட்டுக்கு அஞ்சு மாடு பத்து மாடு அப்படின்னு ஒரு எட்டு டு ஒம்பது மணிக்குள்ள எல்லாம் கட்டிட்டு வந்துருவாங்க. கட்டிட்டு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த க்ரீனிஸ் நம்ம வந்து மேயறதுக்கு காட்டுக்கு போய் மேயுது. மதியானம் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் சப்ளை, அதாவது தண்ணியை வந்து வெறும் தண்ணி கொடுக்கறதில்ல.
தண்ணியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்கானிக் தீவனங்கள், அதாவது வாட்டர் சப்ளிமெண்ட்ரி ஆர்கானிக், அதாவது சிறுதானியங்கள் கலந்த பவுட்ரு, அப்புறம் அரிசி தவிடு, பாலத்தவிடு இதெல்லாம் கொடுத்து நம்ம மாடுகளை கொண்டாந்து அதோட இடத்துல கட்டி எல்லா மாடும் வந்ததுக்கப்புறம் எல்லா மாடுகளுக்கும் வைக்கோல் நம்ம கொடுத்துறோம் சார். வைக்கோல் கொடுத்துட்டு அவங்கவுங்க சாப்பாட்டுக்கு போயிடுவாங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் க்ரீனிஸ் நம்ம கொடுக்குறோம், பச்சை கொடுப்போம் சார். பச்சை கொடுத்ததுக்கப்புறம் ஈவினிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரை ஃபுட்டு ப்ளஸ் வாட்டர் சப்ளியோட வாட்டர் சப்ளிமெண்ட்ரியோட தண்ணியை தண்ணியை கொடுக்குறோம் சார். தண்ணியை கொடுத்தா அவ்வளோதான் சார். அந்த ஒரு நாள் ஷெட்யூல் இதுதான் சார்.
ஓகே சார். இப்போ உணவு சொல்லிட்டீங்க. இப்போ நான் நோய் தாக்குதல் எந்த மாதிரி பார்க்குறீங்க சார்?
சார் நோய் தாக்குதல் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னாங்க சார், மாடுகளுக்கு வந்து உண்ணி காய்ச்சல் அப்படிங்கிற ஒரு நோய் வருதுங்க. அதாவது உண்ணி காய்ச்சல் அப்படிங்கிற நோய் வந்து நம்மளுக்கே தெரியாது. ஒரு மாட்டை எடுத்துட்டிங்கன்னா நல்லா ஆக்டிவாக இருக்கும், நல்லா மேய்ச்சலுக்கு போகும் வரும். உங்களுக்கு அந்த மாடு வந்து அதாவது காய்ச்சல் நோய் வந்திருக்குது அப்படிங்கிற விஷயம் தெரியவே தெரியாது. பட் ஆனால் அதோட உடம்புக்குள்ள, அதாவது தோலில் இருக்கக்கூடிய அந்த உண்ணி வந்து ஒரு உற்பத்தி ஆகிற ஒரு ஒரு உண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ள உடம்புக்குள்ள புகுந்து பல லட்சக்கணக்கான உண்ணியை வந்து உற்பத்தி பண்ணி அதோட ரத்தத்தை எல்லாம் குடிச்சுக்கு சார் மாட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொன்றும். இது பெரும்பாலான மாடுகளுக்கு வந்துட்டு இருக்கு சார். இது மெயினான நோய். அடுத்தது அம்மை நோய்ங்க சார். அம்மை நோய் பெரிய விஷயமா இருக்கு. ஆனா எங்களோட நம்ம கோசாலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இயற்கைக்கு உட்பட்ட அந்த வெத்தலை, அது இது வெத்தலையில வந்து மிளகு வச்சு கொடுக்கறது அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்தனால அம்மை நோய் பெரும்பாலும் தாக்கல. எங்களுக்கு உனி காய்ச்சல்னால அதிகமாக நோய் வந்து தாக்குச்சு சார். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வயசான மாடுகள் படுத்துருச்சுன்னா கால்சியம் சத்துனால எந்திரிக்க முடியாது போறது, இதெல்லாம் ஒரு காமனான பிரச்சனை சார். பெரும்பாலும் நாட்டு மாடுகளை வந்து நோய்கள் அதிகமாக தாக்காது சார். அதுக்கும் மீறி தாக்குது அப்படின்னா இந்த உனி காய்ச்சல் சொல்லலாம் சார்.
இப்போ புதுசாக கோசாலை தொடங்க நீங்கள் என்ன சொல்லணும் அது விரும்புறீங்க?
சார் அதாவது நான் அவங்களுக்கு சொல்றது என்னன்னாங்க சார், கோசாலையை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வர்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடவுளுக்கு நிகரானது சார். யாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோசாலை வச்சு கோசாலையில் கோசாலை வச்சு நடத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து யாருமே இறங்குறது இல்லை இப்போ கட்ட காலகட்டத்தில். ஆனால் அதுக்கு மீறி அவங்க இறங்குறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அகலக்கால் வச்சு அதிக மாடுகளை கொண்டு வராதிங்க. ஃபஸ்ட்டு ஒரு மாடாக ஒரு மாட்டோட ஆரம்பிங்க. அந்த மாட்டுக்கு உண்டான வருமானத்தை அதே தேடிக்கக்கூடிய மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுங்க. என்னென்ன பண்ணலாம் இதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாணியை வந்து வரட்டியே தட்டலாம். வரட்டியை தட்டி நிறைய பூஜா ஸ்டோரில் கும்பாபிஷேகத்துக்கு, கிரகப்பிரவேசத்துக்கு நிறையா வந்து பார்த்தீங்கன்னா ஐயர்கள் வந்து கோயில்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வரட்டியை வாங்கிக்கிறாங்க. ஓரளவுக்கு வரட்டி செய்யுங்க. மினிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விபூதி செய்யுங்க. இது ஒரிஜினல் விபூதி அப்படின்னு உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய பூஜா ஸ்டோரு, பக்கத்து ஏரியாவில் இருக்கக்கூடிய பூஜா ஸ்டோர்லாம் கொண்டு போய் கொடுத்து உங்கள் பொருளை அவங்களுக்கு இன்டர்வியூ படுத்தி, அதாவது அறிமுகப்படுத்தி இன்ட்ரோ படுத்தி அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருளை ரீச் ஆக வைங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ப்ராடக்ட்லாம் மூவ் ஆக மூவ் ஆக நீங்கள் மாடுகளை சேருங்க. ஏன்னா இன்னைக்கு உங்கள் சட்டப்பையில் ஒரு லட்ச ரூபா இருக்குது, நான் கோசாலை ஆரம்பிக்கிறேன், நான் பத்து மாடுகளை கொண்டு வரேன் அப்படின்னு நீங்கள் ஆரம்பிச்சுட்டு அடுத்த ஒரு மூணாவது மாசத்துல நாலாவது மாசத்துல இருக்கிற காசையெல்லாம் மாடுகளுக்கு தீவனம் வாங்கி கோசாலைங்கிற விஷயத்துல வெறுப்பு வந்து அந்த விஷயத்தை கைகள் வரதோட நீங்கள் அது மூலமாக வருமானம் தேடி அது மூலமாக கோசாலை ஆரம்பிக்கக்கூடிய விஷயத்த நீங்கள் பண்ணுறது வந்து பண்ணணும்னு நினைக்கிறது நல்லது அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கோசாலையோட செல்ல பொண்ணு, இவ பேர் கருவாச்சி அப்படின்னு. கடந்த ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கறிக்கடையில் தாயும் மகனையும், மகனும் இங்கே தான் இருக்கிறான். மகனுக்கு வந்து ராமன் பூனை துரத்தப்பா ராமு, மகன் பேர் வந்து ராமு. தாய் மகனும் இங்கே தான் இருக்காங்க. மகனையும் தாயையும் காட்டிட்டு காப்பாற்றி கொண்டு வந்தேன் நான். இன்னைக்கு எட்டு வருஷமா வந்து இங்கேயே இருக்கா. இவ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவானவ. அதாவது நான் எந்த இடத்துல எந்த இடத்துல அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நான் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் நின்று கருவாச்சி அப்படின்னு கத்துனாலுமே வாழை வந்து சுருட்டிக்கிட்டு நான் எந்த இடத்துல இருக்கிறனோ அந்த இடத்துக்கு கொடியாந்து எனக்கு நக்கி கொடுப்பான். நான் காப்பாத்துறதுக்கு உண்டான நன்றி உணர்வை இன்னைக்கு அவள் வெளிப்படுத்திட்டு இருக்கிறா. இந்த ஏரியால எங்க கோசாலை பொறுத்தளவு கருவாச்சி அப்படிங்கிறது, கருவாச்சி அப்படிங்கிற இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனியான ஒரு அங்கீகாரம் பெற்றவ. இங்க இருக்கக்கூடிய மற்ற மாடுகளுக்கு இவ தான் ஒரு முன்னுதாரணம். இவ தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப செல்ல புள்ள நம்ம கோசாலையில. அதுக்கப்புறம் நீங்க இப்போ இங்க பாத்தீங்க அப்படின்னா சிந்துரா அப்படின்ட்டு இது வந்து செவலை மாடு. அதாவது காங்கேயத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா செவலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா குர்பானிக்காக உடம்ப தேத்தி செனையே ஆகலை அப்படின்னு வெட்டுக்கு நிற்க வச்ச மாடு. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு டு மூணு கண்ணுக்குட்டி போட்டிருக்கா, இவ்வளோ போட்டிருக்கா. இவ்வளோ கருவாச்சியும் கருவாச்சி மாதிரியே தான் ஒன்னாவே இருக்கக்கூடிய ஆள். இவன் வந்து பாத்தீங்கன்னா பைரவ், அதாவது வெட்டுக்கு போன கிர்ரு மாடு இங்க கொண்டு வந்து அது கண்ணு போட்டவன். இவன் பேர் வந்து பாத்தீங்கன்னா பைரவ். இவன் பேர் சாந்தி, நந்தி, பார்வதி, நந்தினி, துளசி, பிரேமலதா அப்படின்ட்டு ஒவ்வொரு மாட்டுக்கும் இங்கே செட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு. ஒவ்வொரு மாடுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வெட்டு கடையில், வெட்டு சந்தையில், வெட்டு இடத்துல இருந்து கொண்டு வந்தது தான். இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாட்டுக்குமே ஒவ்வொரு பேர் இருக்கு. இவ பேர் மீனாட்சி அப்படின்ட்டு ஒருத்திங்க வந்து வீட்டில் வளர்த்திட்டு இருந்தவங்க அவங்களால பராமரிக்க முடியல அப்படின்ட்டு கொண்டு வந்துட்டாங்க. அவ அந்த இவ பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸா. கிறிஸா வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸாவும் கிறிஸா வந்து வெட்டுக்கு போனவ தான். வெட்டுக்கு போனவ இங்கே ரொம்ப இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை மாதிரி மடியில் படுக்க வச்சு கூட பால் கறக்கலாம், அது மாதிரி ஒரு இது. இதெல்லாம் இங்கே வந்து வெட்டுக்கு எப்படி தான் என்ன காரணத்தினால கொடுக்குறாங்கன்னு தெரியல. கிறிஸா, சுமதி, நம்பி, மீனாட்சி, இது மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இந்த செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது மாடுகள் இருக்குது. அதாவது காங்கயம், திருச்செங்கோடு, கிர்ரு மூணு விதமான மாடுகள் வந்து இந்த செட்டில் கட்டி பராமரிக்கிறாங்க. என்னதான் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான தொழில் பண்ணாலும், எப்பேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணாலும், இல்லை கோடி கோடியாக இன்வெஸ்ட் பண்ணாலும் தொழிலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல அதாவது பராமரிப்பாளர்கள் நல்லா வந்து மெயின்டைன் பண்ணுறவங்க இல்லைன்னா அந்த தொழில் வந்து எத்தனை கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம ஆரம்பித்தாலும் அது வேஸ்ட்டு தான். ஸோ இன்றைக்கி வந்து கோசாலையை வந்து நான் என்ன வேணாலும் பெருமையாக பேசலாம், எப்படி வேணாலும் பெருமையாக பேசலாம். நான் இத்தனை மாடு வந்து பராமரிச்சிருக்கிறேன், காப்பாற்றிருக்கிறேன் அப்படின்னு நான் என்ன நானே பெருமையாக பேசிக்கிட்டாலும் இன்னைக்கு வந்து பராமரிப்பாளர்கள் இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த தொழிலுமே நம்ம ஆரம்பிச்சும் வேஸ்ட்டு தான். ஸோ இந்த கோசாலையில் காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு தொழுவத்தில் இருக்கக்கூடிய சாணியை வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி மாடுகளை வந்து அந்தந்த செட்டு மாடுகளை அந்தந்த காட்டில் கொண்டு போய் கட்டி அதை மாற்றி கட்டி மேய்ச்சி அந்த டைமுக்கு கொண்டு வந்து அதுக்கு தண்ணி காட்டி அதுக்கு பணிவிடையை செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயந்தாங்க. ஆரம்பத்தில் நான் பண்ணிட்டு இருந்தாலும் என்னதான் ஆரம்பத்தில் நான் பண்ணிட்டு இருந்தாலும் மாடுகளோட எண்ணிக்கை கம்மியாக இருக்கும்போது நான் பண்ணிட்டு இருந்தாலும் இப்போ ரொட்டீனாக வந்து மாடுகள் அதிகமானதுக்கப்புறம் என்னால் ஒருத்தனால வந்து அதை வந்து பராமரிக்கிறது அப்படிங்கிறது பெரிய ஒரு சவாலான விஷயம். ஸோ இங்கே என்னோட விஷயத்துக்கு தோள் கொடுத்து உதவுறவங்க தான் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே. இவங்க காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு மாடுகளை கொண்டு போய் அதோட இடத்துல கட்டி மாற்றி கட்டி மேய்ச்சி மறுபடியும் அதை கொண்டு வந்து குளிப்பாட்டி விட்டு தண்ணி காட்டி அதோட இடத்துல கட்டி அதுக்கு ஏதாவது ஒன்றா நோய் நொடி வந்தது அப்படின்னா அதோட இடர்பாடுகளை மருத்துவங்களை கூப்பிட்டு பார்த்து இதில் எல்லா விஷயத்துலையும் நான் இருந்தாலும் இவங்களோட சேவைகள் இவங்களோட பணிவிடைகள் அப்படிங்கிறது இதில் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. இதில் இங்கே இருக்கக்கூடியவங்க இப்போ இப்போ இந்த இன்னைக்கு இந்த சே இந்த நேரத்தில் வந்து பாதி பேர் வந்து கொஞ்சம் வெளியில் போயிட்டாலும் மீதி இங்கே இருக்கிறவங்க அவங்களோட கருத்தை வந்து நம்ம கோசாலையில் இருக்கக்கூடிய கோசாலையில் கோசாலையோட கருத்துக்களை வந்து அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் அவங்ககிட்ட அந்த கருத்தை கேட்கலாம்.
வணக்கம் பிரதர், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம் ஜி. என் பேர் வந்து வெங்கடேஷ். நான் வந்து நான் வந்து சென்னையில் இருக்கிறேன்.
என்ன சொல்லுங்க சொல்லுங்கள். ம்.
என் ஊ சொந்த ஊர் எல்லாமே சென்னை தான். இங்கே நான் வந்து நாலு வருஷம் ஆகுது. எல்லாமே எங்கள் ப்ரொடக்ஷன்லேருந்து எல்லாமே நான் தான் பார்த்துட்ருக்கிறேன். இன்றைக்கும் சரி, நான் அவர் கூட நின்னதுலேருந்து நாலு வருஷமாக நின்றுட்டுருக்கிறேன். எங்கே போனாலும் வந்து நாங்கள் வந்து எல்லாருமே ஒற்றுமையாக போயிட்டு மாடு எல்லா மாடுமே நாங்கள் தான் எடுத்துகிட்டு வருவோம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா காட்டுக்கு போவோம். டெய்லியும் வந்து காலையில் அஞ்சு மணிலேருந்து இங்கேருந்து வெளியே போக ஆரம்பிக்கும். முந்நூறு மாடுமே வெளியே போச்சுன்னா இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டருக்கிட்ட நாங்கள் த கட்டிகிட்டு இருக்கிறோம். மூணு கிலோமீட்டருக்கிட்ட ஒரு பாஞ்சு மாடு போவோம். அடுத்த நாலு கிலோமீட்டருக்கிட்ட ஒரு பாஞ்சு மாடு போவோம். அந்த மாதிரி தான் நாங்கள் போயிட்டுருப்போம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேர் இருக்கிறோம். பசங்க மட்டுமே. ஜென்ஸு இல்லை, ஜென்ஸு மட்டும் தான் வெளியே போவோம். லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருப்பாங்க. அவங்களுக்கு அது தேவையானது பார்த்திங்கன்னா வரட்டி தட்டுவாங்க, விபூதிக்கு வந்து மூட்டம் போட்டு வைப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணாங்க லேடிஸ் வந்து. மாடு வந்தாலும் நாங்கள் ஓட்டிகிட்டு வந்தாலும் அவங்க தான் பிடிச்சி எல்லாமே கட்டுவாங்க. மெயினாக இல்லைன்னா எல்லாருக்கும் சேர்ந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால எங்களுக்கு வேலை கஷ்டமும் கிடையாது, ஈஸியும் கிடையாது. இருந்தாலும் எல்லாம் ஒரு ஒத்துமையாக இருந்து எல்லாருமே நாங்கள் பார்ப்போம்.
சென்னையிலேருந்து இங்கே வேலைக்கு வந்திருக்கீங்களா?
ஆமாங்க, நாலு வருஷமாக இருக்கேன் சார்.
ஏ சரி, எவ்வளோ வருஷம் ஆகுது? நீங்கள் சேரும்போது என்கிட்ட எவ்வளோ மாடு இருந்தது?
நான் சேரும் போது பார்த்திங்கன்னா ஏழ்நூறு மாடு கிட்டே இருந்தது.
ம்.
இன்னொரு கோசாலை பக்கத்தில் கேட்கும் போது, கோசாலையை கேட்கும் போது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. சரி, நம்மள மாதிரி ஒரு ஆளுங்க கோசாலை இருக்கிறாங்க, நம்ம கொடுக்கலாம்ன்ற ஒரு உணர்வு தான் அது கொடுக்குறோம். நாங்களும் கொடுத்துன்னு தான் இருக்கிறோம். இன்னமும் நாங்களும் வாங்குவோம். வந்து வாங்கி ரெண்டு நாளில் கொடுத்துருவோம்.
ம்.
வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி வேணும், இந்த மாதிரி நாங்கள் வந்து வச்சுருக்குறோம், கோசாலை ஆரம்பிக்கிறோம், எங்களுக்கு ஒரு பத்து மாடு கொடுங்க அந்த மாதிரி நீ கேட்கும் போது நம்ம கொடுப்போம் இங்கேருந்து.
ஆ பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர் என்ன?
வீரமணி.
வீரமணி. எத்தனை வருஷமாக இங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷமாக ஒர்க் பண்ணுறீங்க. என்ன ஒர்க் பண்ணுறீங்க இங்கே?
நாங்கள் மாட்டை பாதுகாக்கிறோம்.
மாட்டை பாதுகாக்கிறீங்க. என்ன மாதிரி மாதிரி பாதுகா பாதுகாக்கிறீங்க?
வெட்டுக்கு போகிற மாடை காப்பாற்றி கொண்டு வந்து நாங்கள் ப பராமரிக்கிறோம்.
ம். ஓகே. இங்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்க காலையில் வந்துட்டு ஈவினிங் வரைக்கும்?
காலைல வந்துட்டு சாணி அள்ளுவோம்.
ம். ம்.
சாணி அள்ளிட்டு க்ளீன் பண்ணுவோம்.
ம்.
க்ளீன் பண்ணிட்டு வைக்கப்புல் போடுவோம்.
ம்.
வைக்கப்புல் போட்டுட்டு திரும்ப எட்டு மணி அளவில் தண்ணி காட்டுவோம்.
ம்.
தண்ணி காட்டிட்டு திரும்ப வைக்கப்புல் போடுவோம்.
ம்.
வைக்கப்புல் போட்டு க்ளீன் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிட்டு மாட்டை மேய்க்க மேய்ச்சலுக்கு விட்ருவோம்.
ம். ம். மேய்ச்சலுக்கு விடுவீங்க. ம்.
மேய்ச்சலுக்கு விட்ருவோம்.
சரி.
மேய்ச்சலுக்கு விட்டு போய்ட்டு திரும்ப கொண்டு வந்து தண்ணி காட்டிட்டு திரும்ப இடத்த க்ளீன் பண்ணிட்டு மாட்டை கட்டிட்டு வைக்கப்புல் போடுவோம்.
ம். என்ன மாதிரி தீவனம்லாம் கொடுக்குறீங்க மாட்டுக்கு?
தண்ணியில் தவிடு போடுவோம். மூணு வகையான தவிடு.
ம்.
தவிடு கலந்து தண்ணி காட்டிட்டு நல்லா தண்ணி குடித்ததுக்கப்புறம் மாடை அவுத்துட்டு வந்து தீவனம் போட்டுட்டு அந்த இடத்துல கட்டிடுவோம்.
ம். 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 இந்த மாட்டுக்கு உடம்பு சரியில்லைன்னா எப்படி கண்டுபிடிப்பீங்க?
உடம்பு சரியில்லைன்னா காதை பிடிச்சி பார்ப்போம்.
காதை பிடிச்சி பார்ப்பீங்க.
காது ஹீட்டாக இருந்தால் மாடு ஜுரம் அடிக்கும்னு அர்த்தம்.
ம். அதை தவிர்த்து வேறு என்ன எப்படி தெரியும் உங்களுக்கு?
அடுத்தது எங்களால் ரொம்ப முடியாத பட்சம் டாக்டரை கூப்பிடுவோம்.
ம்.
டாக்டரை கூப்பிட்டு மருந்து மெடிக்கல் அந்த மாதிரி கூப்பிட்டு போய் பார்ப்போம்.
ம். வணக்கம் தம்பி.
வணக்கண்ணா.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என்னோடய நேம் விஸ்வா.
ஆ.
எங்கள் ஊர் திருநெல்வேலி.
ம். திருநெல்வேலிலேருந்து இங்கே வந்து ஒர்க் பண்ணுறீங்களா?
ஆமாண்ணா.
ஆ, எத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணுறீங்க?
நான் ஒரு ஒன்றரை வருஷம் ஒர்க் ஒர்க் பண்ணுறேன்.
ஒன்றரை வருஷமாக ஒர்க் பண்ணுறீங்க. எப்படி உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் அந்த ஒர்க் பண்ண ஆர்வம் வந்தது?
ஒரு இன்ட்ரெஸ்ட்டுண்ணா. அது வந்து மாடு வெட்டுக்கு போகிற மாடை வந்து கூட்டு வந்து நாங்கள் வச்சு பாதுகாத்து நாங்கள் தண்ணிலாம் காமிச்சு விட்டு நல்லா மேய்ச்சலுக்குலாம் கூட்டு போய் பச்சை புல்லாம் போட்டு நல்லா அதை காப்பாற்றி விட்டு உண்ணிலாம் இருந்தால் அதெல்லாம் நாங்கள் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு நல்லா மாடெலாம் குளிப்பாட்டிட்டு இந்த இடத்த நல்லா பாதுகாப்பாக தான் வச்சுக்கிறோண்ணா.
ம். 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 இப்போ ஒரு ஆள் மனுஷன் நான் நான் எங்களெல்லாம் விட்டு செ- சென்னையிலேருந்து வரோம் இல்லைங்களா? ஒரு மாடை பார்க்குறதே பெரிய விஷயமா இருக்கும்.
ஆமாண்ணா.
நீங்கள் எப்படி இந்த பதினஞ்சு மாடு பார்க்குறீங்க, கவனிக்கிறீங்க?
நாங்கள் ஒரு ஒரு மாடாக பார்ப்போண்ணா. பார்த்து அதுக்கு உண்டானது என்ன இது அனுபவமோ நாங்கள் அதுக்கு உண்டான எல்லாம் பண்ணுவோண்ணா.
ம். மாட்டுக்கு உடம்பு சரியில்லை எப்படி கண்டுபிடிப்பீங்க?
உடம்பு சரியில்லைன்னா அதுக்கு நாங்கள் உண்ணி இருக்குதான்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
ம்.
முதல்ல ஃபஸ்ட்டு வந்து உண்ணி இருக்குதான்னு பார்ப்போம்.
ம்.
ரெண்டாவது வந்து காதில் வந்து தொட்டு பார்ப்போம், ஜுரம் இருக்கான்னு பார்ப்போம்.
ம். ம்.
மூணாவது வந்து இந்த உண்ணிலாம் இருந்து ஒரு மாதிரி ரத்தம் அதெல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா கழுவி விட்டு மாட்டெலாம் குளிப்பாட்டி இந்த மாதிரி பாதுகாத்து கொண்டு வருவோண்ணா.
ம். ம். ச- தீவனம் என்ன மாதிரி கொடுக்குறீங்க மாட்டுக்கு நீங்கள்?
தீவனம் வந்து மூணு வகையான தவிடு, பச்சை வைக்க புல், பச்சை இதெல்லாம் போடுறோண்ணா.
ம். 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 சரி. டைமிங் எதனா இருக்கா? இந்த டைம் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு?
இந்த டைமிங்னால் நாங்கள் கா காலை டைம் கொடுப்போண்ணா. காலையில் குடிப்போம்.
ம்.
அடுத்து சாயந்தரம் தாண்ணா.
ம்.
மதியம் வந்து நாங்கள் பச்சை புல் அறுத்து வைக்க புல்லாம் போட்டு விட்ருவோண்ணா.
தேங்க்யூப்பா.
ம் thank you.